வீடியோ பப்ளிஷ் பண்ணி கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. வீடியோ பதிவு பண்ணும்போதே நான் என்ன யோசிச்சுட்டு அந்த பேரை மட்டும் தான் நான் டெலிட் பண்ணே தவிர அவரும் அந்த போட்டோவில் தான் இருக்காருன்றதை நான் யோசிக்கவே இல்லை. வீடியோ பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபோன் கால்ஸ், தேவையில்லாத ஃபோன் கால்ஸ் இடையில வந்துகிட்டே இருந்துச்சு. சரி சமாளிச்சு ஓரளவுக்கு சரி பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம்னு பார்த்தா வீடியோ காலையில் அவர் ஃபோன் அடிக்கிறாரு. சார் நீங்கள் போட்ட வீடியோனால எனக்கு அவ்வளோ பிரச்சனை சார், மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணாரு, வேணும்னா சொல்லுங்க சார் நான் வீடியோவை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு. அவர் ஒரே வார்த்தையை சொல்றாரு, நீ பப்ளிஷ் பண்ணது பப்ளிஷ் பண்ணதாவே இருக்கட்டும், எடுக்காதீங்க, அது இருக்கட்டும், அதனால என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு மேலே அவங்க என்னால் எதுவுமே பண்ண முடியாது, நான் போறேன் சார், எங்கே போனாலும் நான் போய்க்கிறேன், நான் தானே உங்களுக்கு கொடுத்தேன் அப்படின்ட்டாரு. நான் கிட்டத்தட்ட 40 நிமிஷம் ரெக்கார்டிங் என்கிட்ட இருக்கு. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி உள்ள வந்துக்கிட்டு இவங்களை பத்தி பேசுறீங்க அவங்கள பத்தி பேசுறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும்னு கேக்குறீங்களே. எனக்கு எதை பத்தியுமே தெரியாது, நான் ஓப்பனாவே சொல்றேன். நான் இந்த பேஜுக்குள்ள வந்தது யதார்த்தமா தான் வந்தேன். நான் ஏன் வந்தேன்றதையும் சொல்றேன். உங்க பக்கத்துல யாராவது இருந்தாங்கன்னா உங்க கையில இருக்க மொபைலையும் சரி, பக்கத்துல இருக்க மொபைலையும் சரி வாங்கி ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, அது போக இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பாருங்க. யாருடைய வீடியோக்கள் அதிகமா வருதுன்னு மட்டும் பாருங்க. ஏதாவது படிப்பு சம்பந்தமா, இல்ல ஒரு வேலை சம்பந்தமா, இல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான சம்பந்தமான வீடியோக்கள் வருது அப்படின்னா ஓகே, நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஆனா உங்களுக்கு வர வீடியோஸ் ஃபுல்லுமே பாருங்க, எல்லாமே குழந்தைகளுடைய வேறு பாதையை மாற்றி கூட்டு போற மாதிரி ஒரு வீடியோ தான் வந்துகிட்டு இருக்கு. யாராவது இல்லைன்னு சொல்றீங்களா? நீங்க தெரியாதனமா ஒரு தடவை போய் பார்த்திருந்தாலுமே வந்துகிட்டே இருக்கும். அவேர்னஸ் வீடியோ எத்தனை பேர் பாக்குறீங்க? எத்தனை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்க? ஒரு காலத்துல மொபைல்ல வந்து படிக்கிறதுக்குன்னு கைக்கு வந்த மொபைல் இன்னைக்கு படிக்கிறதுக்கு எந்த குழந்தையாவது எந்த பையனாவது எந்த பெண்ணாவது பயன்படுத்துறாங்களா? நிறைய பெண்கள் சமையலை பத்தி போட்டு எவ்வளவோ சம்பாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க, வெளில தெரிறது கிடையாது. நிறைய பேர் ட்ரெஸ் கடை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க, வெளில தெரிறது கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயுமே ஒவ்வொரு இடத்துலயுமே இருக்காங்க. யாரையுமே குறை சொல்றதுக்கு ஆள் வரல. ஒரு சிலரை குறிப்பிட்டு ஒருத்தர் பேசும்போது அது ஏன் என்ன ஏதுன்றத பப்ளிக் பேசுறாங்க பாத்தீங்களா, அந்த வீடியோக்கள் தான் நம்மளுக்கு இங்க அதிகமா பப்ளிஷ் ஆகுது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் பேசுற எந்த கருத்துக்களும் என்னுடைய சொந்த கருத்துக்களே கிடையாது. நீங்க எல்லா வீடியோவும் ப்ளே பண்ணி பாருங்க, என்னுடைய சொந்த கருத்துக்களே இருக்காது. எனக்கு வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட கேள்விகளையும் வேற பேஜ்ல வந்த கேள்விகளையும் நான் எடுத்து கேட்டிருப்பேன். அவங்களுடைய குரலா தான் என்னுடைய குரல் இருந்திருக்கும். என்னுடைய சொந்த கருத்துக்கள்லாம் நான் சொல்றதுக்கு நீங்க சொன்ன மாதிரி நான் இதுக்குள்ள போய் இந்த வாழ்க்கையில நான் பக்கத்துல இருந்து பார்த்தது கிடையாது. பக்கத்துல இருந்து பார்த்தவருடைய லாஸ்ட் சென்ட் பண்ண மெசேஜ் தான் நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அவர் கூடயே இருந்திருக்காரு. அவருடைய ஆதங்கம் அவ்வளோ ஆதங்கம். நேற்று நான் ஒரு நாள் வீடியோ பப்ளிஷ் பண்ணாத காரணம் அதான். அவர் அவ்வளோ கேள்விகள் அவர் என்கிட்ட சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே ஒண்ணுமே பண்ண முடியல என்னால். என்னமோ திடுதுப்புன்னு ஒருத்தன் வந்தான், ஒரு பொண்ணை பத்தி இப்படி பேசுறான். நான் பேசவே கிடையாது சாமிகளா. உங்களுக்கு வந்து அவங்க கடவுளாவே இருந்தாலும் சரி, அது உங்களோட வச்சுக்கோங்க. யார் சரி செஞ்சாலும் சரி, தப்புனா தப்பு, சரினா சரி, இது எங்களுக்குரிய உரிமை.
இங்க வந்து ஜனநாயக நாடு, இங்க யாரை பத்தி தான் பேசல, யார் தான் பேசல, யாரை பத்தி கிசு கிசு வரல, யாரை பத்தின கேள்விகள் இல்லாம இருக்கு, எந்த நடிகரை பத்தி பேசல, எந்த பெண்ணை பத்தி பேசல, நம்ம எல்லார பத்தியும் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செயல்ல ஒவ்வொரு இடத்துல ஒரு இடத்துல மாட்டி தான் வெளியில வருவாங்க. முன்னேற்றம்ன்றது எல்லாருக்கும் ஈஸியா கிடைச்சிடாது, முக்கி தக்கி தான் முன்னேறி போகணும். அது சரியான பாதையில போய் முன்னேறினாங்கன்னா எல்லாரும் ஏத்துக்குவாங்க. தவறான பாதையா இருக்குமோன்ற ஒரு கேள்வி வராத வரைக்கும், அந்த கேள்வி வந்துருச்சு, நீங்களே பார்த்துட்டீங்க, டிவி பப்ளிஷ் எல்லாத்துலயுமே வந்துருச்சு அந்த கொஸ்டின். அதற்கான விடை கிடைக்கல. அதனாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கிசு கிசு பேசுறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது, கிசு கிசு தான் பேசுறாங்க. இப்ப நான் உட்காந்துருந்தேன்னா என்னுடைய நண்பர் வந்தாருன்னா என்ன கேட்பேன், ஏங்க செய்தி பாத்தீங்களா இந்த மாதிரி வந்திருக்கே, அது உண்மையா பொய்யான்னு நான் கேட்பேன். அவர் என்ன சொல்வாரு, இருக்கலாங்க அப்படின்வாரு. ஸோ இதே மேட்ரு தான் ஆன்லைன்ல பப்ளிக் ஆகுற எல்லா கொஸ்டினும் இதே தான். அதற்கான தீர்வு கிடைக்கணும். புகார் அளிச்சிருக்காங்கன்னா புகார் அளிச்சதுக்கான ஒரு நடவடிக்கையை வந்து காவல்துறை எடுக்கும். காவல்துறை எடுத்து அதை பப்ளிஷ் பண்ணும்போது சரியா தவறான்றதை பார்ப்போம். நம்ம யார் மேலேயும் குற்றம் சாட்டலை. குற்றம் சாட்டுற அளவுக்கு நம்ம ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. என் மேலேயும் 1000 குற்றங்கள் இருக்கலாம். குற்றம் இல்லாதவன் மனிதனே கிடையாது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வர்றது ஒன்னே ஒண்ணுதான். இன்னைக்கு இருக்கிற குழந்தைகள், பெண்கள் ஒரு நல்பாதையில போகணும். எல்லாருமே இந்த ரீல்ஸ், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரியான மோகத்திலேயே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒரு படிக்கிற பிள்ளை கையில வாங்கி மொபைலை பார்த்தா அது அழகா உள்ள போன உடனே படிப்பு சம்பந்தமா எதுவுமே வரது கிடையாது. பேரண்ட்ஸுக்கு நான் சொல்ற வேதனை புரியும். எடுத்த உடனே டான்ஸ் ஆடுற வீடியோஸ் இல்லைன்னா கிளாமரான வீடியோஸ் வருது. இந்த நிலையை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன். வேற ஒண்ணுமே இல்லை, எனக்கு வேற எதுவுமே கிடையாது. நீங்க கோயில் கட்டி கும்பிட கூட செய்யுங்க, யாரும் எதுவும் சொல்ல போறதில்ல. ஆனா அதை பப்ளிக்கா நீங்க பண்றீங்க பாத்தீங்களா, அது எத்தனை பேரை போய் சேருது, அது யாருக்கிட்ட போய் சேருதுன்றா என்னோட கேள்வி. ஒரு குழந்தை அதிகமா எதை பார்க்குதோ அதாவே மாற நினைக்கும். என்னுடைய வேதனை அதுதான். இன்னைக்கு இருக்க சின்ன குழந்தைகள்லாம் பார்த்தா டான்ஸ் ஆடிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு, ஓகே அது திறமை இருந்தா முன்னேறி வரட்டும், நான் வேணான்னு சொல்லவே கிடையாது. ஏன்னா குழந்தை நட்சத்திரங்கள் நிறைய சினி ஃபீல்டுல இருக்காங்க, நல்ல சம்பாத்தியம் வருது அப்படின்னா அதுவும் ஒரு தொழில் தான் போயிடுறாங்க. இங்க படிக்கிற பிள்ளைங்களும் சரி படிக்காத பிள்ளைகளும் சரி ரெண்டுமே ஒரே இடத்துக்கு போகுதுங்க. படிக்காத பிள்ளை சடனா அடிச்சு ஓடி ஒரு ஃபீல்டுல போய் உட்காருது அப்படின்னா அதனுடைய திறமையை வச்சு போய் உட்கார்ந்தா பரவாயில்லையே, தவறான வழியில போய் உட்காரும் போது இந்த படிக்கிற குழந்தைக்கும் அந்த எண்ணம் வந்துருது. 4 பேர் பாராட்டுறாங்க, 4 பேர் மெசேஜ் போடுறாங்கன்ற எண்ணத்துக்கே ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணணும்னு நினைக்குதுங்க. அதுல இருக்க தவறுகள் தெரிய மாட்டேங்குது. குழந்தைகளுக்கான அவேர்னஸ் வீடியோ, பெரியவங்களுக்கான அவேர்னஸ் வீடியோன்னு நான் ரொம்ப நாளாக பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு மொபைலில் இருந்து சுவிட்ச் பாக்ஸ் கரண்ட் அடிக்கிறதுல இருந்து ஒரு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சொல்கிறோம். கேட்க தயாராக இல்லை யாருமே நீங்கள்லாம். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் ஒரு பாதையில் போனால் அவங்களுக்கு பின்னாடியே போகணும்னு நினைக்கிறீங்க. சொந்தமாக ஒரு புத்தி, சொந்தமாக ஒரு கேள்வி. இது ஜனநாயக நாடு, யார் யாரை வேணாலும் கேள்வி கேட்கலாம்.
எம்ஜி ராமச்சந்திரன் பெருந்தலைவர் அவரையே கேள்வி கேட்டிருக்காங்க. காமராஜர் ஐயாவையும் கேள்வி கேட்டிருக்காங்க, கக்கன் ஐயாவையும் கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி யாரை வேணாலும் யாரும் கேட்கலாம், பதில் சொல்ல வேண்டியது அவங்களுடைய கடமை. ஜெயலலிதா அம்மா மேல இல்லாத குற்றச்சாட்டா, இல்ல ரஜினிகாந்த் சார் மேல இல்லாத குற்றச்சாட்டா, இப்ப நடக்கிற சினி ஃபீல்டில் இருக்கிற சிவகார்த்திகேயன்ல இருந்து ரஜினியில இருந்து யார் மேலும் இல்லாத குற்றச்சாட்டா, இல்ல பெண் நடிகர்கள் மேல இல்லாத குற்றச்சாட்டா? எல்லாம் அவங்களுடைய பாதையில போகும்போது குற்றச்சாட்டுகள் வரதான் செய்யும். அதை தாண்டி போகணும். அது சரியான பாதையாக இருந்தால் வெற்றி பெறட்டும், தவறான பாதையில தான் அந்த வெற்றியை பெறணும்னு முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்குரிய தண்டனை அவங்க அனுபவிச்சுட்டு போகட்டுமே. என்கிட்ட வந்து நீங்க சண்டை போட்டு என்ன பண்ண போறீங்க? உங்களை மாதிரி நானும் ஒரு பார்வையாளர், வேற ஒண்ணுமே இல்லை. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு உருண்டாங்கன்னா போய் விலக்கி விடணும்னு தான் நான் நினைப்பேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்னால ஒன்றும் பண்ண முடியாது. நான் ரிட்டர்ன் தான் வரணும். என்னுடைய சேனலை பார்க்குற எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். என்னுடைய சேனலை நான் தொடர்ந்து நடத்தலாமா, இல்லை இந்த வீடியோஸ் எல்லாம் விட்டுட்டு நான் எப்பயும் போல என்னுடைய சம்பந்தமான மற்ற வீடியோக்கள் மட்டும் நான் போட்டுக்கலாமான்றதை நீங்களே சொல்லுங்க. ஏன் கேட்குறேன்னா, இடையில இடையில ஒரு சிலர் வராங்க. நேற்று காலையில ஒருத்தவங்க எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க, உனக்கு என்ன தெரியும், என்ன தெரியும், என்ன தெரியும், இதைத்தான் மாற்றி மாற்றி கேட்குறாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது. நான் தான் சொல்றேன்ல, எனக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா எனக்கே இங்கே ஏகப்பட்ட வேலை இருக்குது. என் வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ கிரியேட் பண்ணணும்னா அதுக்கு நான் நேரம் ஒதுக்கி என்னுடைய மைண்டில் அது சரின்னு பட்டு என்னுடைய இதயம் ஓகேன்னு சொன்னா தான் நான் அதை பப்ளிஷ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த டீட்டெயில் தான் அது. அதை அப்படியே வச்சிருந்தேன். லைவ் போட்ட அன்னைக்கு நிறைய பேர் கேட்டீங்க, ஏன் இதை பற்றி பேசல, பயந்துட்டீங்களான்னு. பயப்படலாம் இல்லை, இல்லை பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏகப்பட்ட வீடியோக்கள் யூடியூப்ல போனாலே வந்துக்கிட்டே தான் இருக்கு. எல்லாரும் கேட்குற கேள்வியை தான் நானும் கேட்குறேன். என்னுடைய சொந்த கேள்வி, என்னுடைய சொந்த முயற்சியில் நான் எதுவுமே கேட்கல. நான் சொல்ல போனால் ஒரு ஊமை, உங்களுடைய வாய்ஸை தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். எல்லாரும் கேட்குற கேள்விக்கு நான் உங்ககிட்ட கேள்வி கேட்குறேன். நீங்கள் ஒரு உங்களால் முடிஞ்ச, எனக்கு வர ஃபோன் கால்ஸ் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ ஃபோன் கால்ஸ் வருதோ அவ்வளோ நான் அட்டன் பண்ணி பதில் சொல்கிறேன். இவன் நம்மளை திட்ட போறானா, இந்த பொண்ணு நம்மளை கேள்வி கேட்க போதோன்னுலாம் கிடையாது. என்னுடைய சப்ஸ்கிரைபரை நான் மதிக்கிறேன். திட்டுறதுக்கு ஃபோன் பண்ணாலும் சரி, பாராட்டுறதுக்கு ஃபோன் பண்ணாலும் சரி, நான் மதிக்கிறேன். அதே மாதிரி என் நம்பர் எல்லா சப்ஸ்கிரைபர்ட்டையும் இருக்கு. இதே மாதிரி எத்தனை சப்ஸ்கிரைபர் அவங்க அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸோட நம்பரை வச்சிருக்கீங்க, எத்தனை பேர் ஃபோன் பண்ணி அவங்க அட்டன் பண்றாங்க, நீங்க கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்றாங்களான்னு பாருங்க. நிறைய பேர் சொல்றது என்ன தெரியுமா, சார் நான் அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டு மெசேஜ் போட்டேன் சார், மறுநாள் பார்க்குறேன் அந்த மெசேஜே இல்லை சார், டெலிட் பண்ணியிருக்காங்க. என்னதான் நான் எந்த மெசேஜுமே டெலிட் பண்ண மாட்டேன். என்னை திட்டி அனுப்பியிருந்தா கூட அந்த மெசேஜ் அப்படியே விட்டுருப்பேன். நான் அதுக்கு பதில் சொல்லியிருப்பேன், பதிலும் கண்ணியத்தோட சொல்லியிருப்பேன். எனக்கும் கண்ணியம் இருக்கு. வாழ்கிற வாழ்க்கையில எப்படி வாழணுன்றது இல்லாமல் இஷ்டத்துக்கு வாழலான்லாம் இருக்க முடியாது. என்னால் முடிஞ்சதை நான் சொல்லிக் கொடுக்குறேன். வேணும்னா கேட்டுக்கோங்க, இல்லையா அப்படியே தாப்பி போயிருங்க. அதை தவிர தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியான வேலையே.
பல பலன் இருக்குது அப்படின்றதுக்காண்டி நம்ம போய் பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, அதை பற்றி 4 வீடியோ போடுறது, அது சரியா தப்பா அதை யோசிக்கிறது மனுஷனுடைய மூளை. நாளைக்கு அதை தம்பி பின்னாடி யாரும் போய் ஏமாந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த அவேர்னஸ். நான் வீடியோ கண்டினியூ பண்ணணும்னா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைபர் எனக்கு சொல்லுங்க, நான் கண்டினியூ பண்ணுறேன். இல்லை அப்படின்னா என்னால் முடிஞ்ச என் வீடியோவை நான் போட்டுட்டு நான் பேசாமல் உட்காந்துக்கிறேன். உங்களுடைய நானும் வேறு சேனலில் இருக்க செய்திகளை பார்த்துட்டு உட்காந்துக்குவேன், அவ்வளோதான். நன்றி.